அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் இன்றைக்கு நாம் நூருல் ஈதாஹுடைய இரண்டாம் பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த மார்க்க கல்வி பயணத்தை சிறப்பாக அல்லாஹ் நடாத்தி தருவானாக. நேற்று நாம் நூருல் இதாஹுடைய முகத்திமத்துல் முஅல்லிஃபை நாம் பார்த்தோம். முசன்னிஃப் அவர்களுடைய முன்னுரை, எதற்காக இந்த கிதாபை எழுதினார்கள், அவர்களுடைய பெயர் என்ன, இந்த கிதாபினுடைய தன்மை என்ன, எந்த அடிப்படையில் எழுதியிருக்கிறார்கள், முசன்னிஃப் அவர்களை பற்றி ஒரு சிறிய தகவல், மற்ற இந்த கிதாபினுடைய அடிப்படை விஷயங்கள் எல்லாம் நேற்று உங்களுக்காக தெளிவுபடுத்தப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ், தற்பொழுது நாம் கிதாபினுடைய முதல் பாடமான கிதாபு தஹாரத்திற்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். கிதாபு தஹாரம் ஏற்கனவே நாம் கூற கூறியது போல நூருல் ஈதாஹ் முழுக்க இபாதாத் சம்பந்தப்பட்ட ஒரு பாடங்கள் இங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. முஆமலாத், முஆஷராத், கொடுக்கல் வாங்கல், குடும்பவியல், சமூக சமூகவியல் எதுவும் இதில் இருக்காது. முழுக்க முழுக்க வணக்கவியல் சார்ந்த ஒரு கிதாபாக இது இருக்கும். அதில் ஆரம்பமாக கலிமாவுக்கு பிறகு, ஈமானுக்கு பிறகு தொழுகை, ஸலா. அந்த தொழுகைக்கு தேவை அத்தஹாரா, தூய்மை. அப்போ தூய்மை இல்லாமல் தொழுகை இல்லை, தூய்மை இல்லாத தொழுகை தூய் தொழுகையே இல்லை என்ற அடிப்படையில நாம் பரவலாக ஃபிக்ஹுடைய கிரந்தங்கள், ஹதீஸுடைய கிரந்தங்களை நாம் பார்க்கும் பொழுது தொழுகையுடைய பாடங்களை துவக்கும் முன்பு நம்முடைய முசன்னிஃபீன்கள், முஅல்லிஃபீன்கள், முஹத்திசீன்கள் ஆரம்பமாக தஹாரத்தை பற்றி, தூய்மையை பற்றி பேசுவார்கள். அதாவது ஒலு, குசுல், குளிப்பு, தயம்மும், பெண்கள் சார்ந்த சுத்த சுகாதார விஷயங்கள், இதை பற்றி முதலில் பேசிவிட்டுதான் கிதாபு சலா என்ற தொழுகையின் பக்கம் நம்மை நோக்கி நம்மை பயணிக்க செய்வது நம்முடைய உலமாக்களுடைய, முஹத்திசீன்களுடைய வழமையாக நாம் பார்க்கிறோம். இதை எப்படி படிக்கணும்? கிதாபு தஹாரதி. கிதாப் என்பது அதாவது தஹாரத்து சார்ந்த, தூய்மை சார்ந்த எல்லா விஷயங்களும் ஓரிடத்தில் உள்ளடக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு தலைப்பு தான் கிதாப். கிதாப்னா நாம நினைக்கிற மாதிரி கிதாபு ஆஹ் கிதா பரவலாக நாம் புத்தகம் என்று சொல்லுகிறோமே, அத்தகைய அர்த்தம் அல்ல. ஒரு தலைப்பு, ஒரு பெரிய தலைப்பு, அந்த தலைப்பை சார்ந்த எல்லா பகுதிகளும், உதாரணமாக தயமும் இருக்கிறது, ஒலு இருக்கிறது, குளிப்பு இருக்கிறது, இஸ்திஞ்சா இருக்கிறது. இது போன்ற எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு பொதுவான தலைப்பிற்கு நம்முடைய முஹத்திசீன்கள் ஃபுகஹாக்கள் கிதாப் என்ற தலைப்பு விடுவார். அப்ப கிதாபு தஹாரத்தி, இந்த தாவுக்கு நாம் நசபு கொடுத்து ஃபதஹு கொடுத்து படிக்க வேண்டும். தஹாரத் என்பதை மூன்று விதமாக படிக்கலாம் என்று வல்லுநர்கள் அகராதீனுடைய உலமாக்கள் கூறுவார்கள். தஹாரத்து, துஹாரத்து, திஹாரத்து, கசர் வைத்தும் படிக்கலாம். தஹாரத் என்பது தூய்மை என்ற மஸ்தருடைய அர்த்தம். திஹாரத் என்பது கசருடன் படித்தால் தூய்மைப்படுத்தக்கூடிய கருவி, தண்ணீர், பாத்திரங்களுக்கு, மண்ணுக்கு திஹாரா என்று சொல்லுவார்கள். இது திஹாரா என்பது அதனுடைய பாத்திரங்களுக்கு சொல்லுவார்கள். துஹாரா என்பது மேல் மிச்சமான தண்ணீருக்கு துஹாரா என்று சொல்லுவார். தூய்மைக்காக பயன்படுத்திய பிறகு மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய தண்ணீருக்கு துஹாரா என்று சொல்லுவார்கள். பாடம் நம்பர் ஒன்று முன்னுரையை முடித்த பிறகு இப்பொழுது பாடம் நம்பர் இரண்டுக்கு வந்திருக்கிறோம். இரண்டாம் பாடத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு அல்மியா. அல்மா உடைய பன்மைதான் அல்மியா. அல்மா ஓ தண்ணீர். அல்மியா என்பது தண்ணீரை சார்ந்த பலவிதமான தண்ணீர்கள். அது என்ன என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். அப்ப தண்ணீர் என்று நம்ம பொதுவாக இந்த இடத்துல தலைப்பு வச்சிருக்கிறோம். தண்ணீரை பற்றி பேசுவார் என்றால் தூய்மை என்றாலே அங்கு தண்ணீர் கட்டாயம் இருக்க வேண்டும். எனவே தண்ணீரை சார்ந்த ஃபிக்ஹுடைய சட்டம் என்ன என்பதை அடிப்படையாக நம்மை புரிய வைத்த பிறகு அடுத்தபடியாக ஒலு, தயம்மம் மற்ற முக்கியமான விஷயங்களை பார்ப்பார்கள். அல்லாஹு தாலா தொடர்ந்து இந்த பாடத்தை விளங்கி படிக்கக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. இப்பொழுது நாம் பார்க்கிறோம் இந்த சேவைகள் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய அர் ரகீப் ட்ரஸ்டின் மூலமாக இந்த சேவைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் அறக்கட்டளைக்கு தாங்கள் ஆதரவு தாருங்கள். அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தங்களுக்காக வேண்டி இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் உங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டிருக்கின்றன. தாங்கள் இந்த ஸ்கேனிங்கை பயன்படுத்தி, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை பயன்படுத்தி இந்த சேவை இஸ்திகாமத்தோடு தொடர தாங்களும் தங்களுடைய பொருளாதார உதவிகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நம்முடைய சேவைகளை ஏற்றுக்கொள்வானாக. ஆரம்பமாக நாம் பார்க்கின்ற முதல் தலைப்பு கிதாபு தஹாரா. இதனுடைய விளக்கத்தை நான் ஆரம்பத்தில் கூறிவிட்டேன். தூய்மை சார்ந்த பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். தஹாரத் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆரம்பமாக தண்ணீர் என்று நம்ம தலைப்பு கொடுத்தோம். இப்போ நீங்க இவ்வாரத்தை பார்க்கணும், கவனமாக பார்க்கணும். அல் மியாஹுல்லதி யஜூசு தத்ஹீரு பிஹ், ஒரு ஹெட்டிங், ஒரு டாபிக் இந்த இடத்துல தலைப்பாக கொடுத்திருக்கிறார்கள். அல் மியாஹ், மா உடைய பன்மை அல் மியா, தண்ணீர்கள், பலவிதமான தண்ணீர்கள். அல்லத்தி எத்தகைய தண்ணீர், யஜூசு தத்ஹீரு பிஹா, அதை கொண்டு தூய்மைப்படுத்துவது. தத்ஹீர் என்பது முத்தஅத்தியான மஸ்தர், தூய்மை ஆகுதல் அல்ல, மாறாக தூய்மைப்படுத்துதல். தன்னையும் தன்னுடைய உடலையும் தன்னுடைய உடை உடையையும், இடம், உடை, உடல், இந்த மூன்று சுகாதாரம் தான் இங்கே பார்க்கப்படுகிறது. அப்ப அதை கொண்டு சுத்தப்படுத்துதல் ஆகுமாக்கப்படுமே, ஆகுமாகுமே அத்தகைய தண்ணீர்கள் அது என்ன என்று நாம் இன்றைய தலைப்பிலே பார்க்கிறோம். அதே வார்த்தை மீண்டும் கொண்டு வருகிறார்கள். அல்மியாஹு அல்லதி, அத்தகைய தண்ணீர், யஜூசு கூடுமே, ஆகுமாக்கப்படுமே, ஆகுமாகுமே, ஜாயிஸ் ஆகுமே, அத்தத்ஹீரு தூய்மைப்படுத்துவது, பிஹா அதை கொண்டு, அவைகள் இவைகள் எல்லாமே முப்ததாவாக இருக்கிறது. அல்மியாகல ஆரம்பிச்சு பிஹா வரைக்கும் இது முப்ததாவான வாசகம். இதனுடைய ஹபர் தான் சபஅத்து மியாஹின். சபஅத்து மியா, ஏழு தண்ணீர்களாம். சபஅத்து முமையிஸ் என்று நஹ்வுல சொல்லுவாங்க, மியாஹ் என்பது தமீஸ்ன்னு சொல்லுவாங்க. சபஅத்து மியாஹின் ஏழு தண்ணீர்களாகும். எதை கொண்டு தூய்மைப்படுத்துவது நமக்கு ஆகமாக்கப்பட்டிருக்கிறது, அது மொத்தம் ஏழு தண்ணீராக இருக்கின்றன. முதலாவது மா உஸ் சமாஇ, வானத்திலிருந்து பொழியக்கூடிய தண்ணீர். அது எப்படி நாம் பிடித்து கொண்டாலும், எந்த பாத்திரத்தில் வைத்துக் கொண்டாலும் அந்த தண்ணீர் சுகாதாரம் தான். அதை மீண்டும் பியூரிஃபை செய்ய வேண்டிய, சுகாதாரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது முழுக்க முழுக்க வானத்திலிருந்து அல்லாஹுடைய ரஹ்மத்தால் இறங்கக்கூடிய நீர், மழை நீர். தாராளமாக அதை உது செய்ய, குளிக்க, துணி துவைக்க, அனைத்து சுத்தத்திற்கும் அதை பயன்படுத்தலாம். இரண்டாவது வமா உல் பஹ்ரி, வமா உல் பஹ்ரி கடல் தண்ணீர் என்று சொல்லப்படுகிறது. மா உல் பஹர் என்றால் என்ன? கடல் தண்ணீர். கொஞ்சம் உப்புத்தன்மையாக இருந்தாலும் கடல் தண்ணீர் இயற்கையாகவே அது சுத்தமானது. அது ஓடக்கூடிய தன்மையை கொண்டது. எல்லா அசுத்தங்களையும் உள்வாங்கி அசுத்தங்களை சுத்தப்படுத்தக்கூடிய அற்புதமான அல்லாஹுடைய நிஅமத் கடல் தண்ணீர். அதையும் நாம் நம்முடைய உலுக்காக, குளிப்பிற்காக பயன்படுத்தலாம். மூன்றாவது ஒமா உன் நகரி, ஆற்று தண்ணீர். ஓடக்கூடிய ஆற்று தண்ணீராக இருக்கும் அந்த ஆற்று தண்ணீரும் இயற்கையாகவே அல்லாஹ் அதை சுத்தமாக்கி இருக்கிறான். ஏனென்றால் அதற்கும் ஓடக்கூடிய தன்மை இருக்கிறது, அது சுத்தம். அதை கொண்டு உது செய்யலாம், குளிக்கலாம், சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். நாங்க அது ஒமா உல் பிரி, கிணற்று தண்ணீர் என்று சொல்லப்படுகிறது. கிணற்று தண்ணீர், கிணற்றில் ஒரு காலத்திலே எல்லா வீடுகளிலையும் எல்லா தோட்டங்களிலும் கிணறு இருக்கும். கிணற்று தண்ணீரை நாம் எடுத்து அந்த தண்ணீரை கொண்டு தாராளமாக அதை மீண்டும் சுத்தப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அது இயற்கையாகவே பூமியிலிருந்து அல்லாஹ் இறக்க அல்லாஹத்துல ஊறச் செய்கிறான் அந்த தண்ணீரை. அந்த தண்ணீரை கொண்டு குளிக்கலாம், ஒது செய்யலாம். வமா ஸாப மினஸ் சல்ஜி, வமா ஸாப மினஸ் சல்ஜி, மா என்பது மௌசூல், ஸாப மினஸ் சல்ஜி என்பது மௌசூலுடைய சிலா ஆகும்.
பனிக்கட்டியிலிருந்து எந்த ஒரு தண்ணீர் உருகியதோ, ஜாப என்றால் உருகியது, சல்ஜி என்றால் பனிக்கட்டி, பனிக்கட்டியிலிருந்து உருகிய தண்ணீர், வல் பருது ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டியிலிருந்து உருகிவிட்டு நீராக மாறிய திரவமாக மாறிய அந்த தண்ணீரும் மிக தூய்மையான தண்ணீர். அதை கொண்டு உது செய்யலாம், குளிக்கலாம், துணி துவைக்கலாம், இஸ்திஞ்சா செய்யலாம். வமா உல் ஐன், ஊற்று தண்ணீர், பாறைகளிலிருந்து ஏதோ உச்சியிலிருந்து வேகமாக ஊற்றக்கூடிய ஊற்று தண்ணீரும் சுத்தமான தண்ணீர். ஆக பொதுவாகவே இந்த ஏழு தண்ணீர், இதை கொண்டு நாம் தாராளமாக நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஏழு விதமான தண்ணீர் இங்கே சுத்தம் என்று பார்க்கப்படுகிறது. பரவலாக ஷரியத்தினுடைய பார்வையில் இந்த ஏழு வகையான தண்ணீர்கள் எங்கிருந்தாலும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம் அக்சாமுல் மியாஹ் அப்படின்னு ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. அக்சாமுல் மியாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணீருடைய வகைகள். கிஸ்முடைய ஜமா அக்சாம், மா உடைய ஜமா அல் மியா, முதாஃப் முதாஃபிலே. அக்சாமுல் மியாஹி, தண்ணீர்களுடைய வகைகள் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். தண்ணீர்களுடைய வகைகள் என்ன? அது என்ன? ஏற்கனவே கூறப்பட்டது. பொதுவாக உலகளாவிய அளவில் எந்த இடத்தில் நாம் போனாலும் இந்த ஏழு தண்ணீர்களில் ஒன்று இருக்கும், தாராளமாக அதை பயன்படுத்தலாம். இப்போது நாம் பார்க்க இருக்கின்ற இந்த தலைப்பு இருக்கிறது, இவைகள் எப்படி என்றால் மனிதனுடைய பயன்பாட்டின் அடிப்படையில் தண்ணீருடைய வகைகள். பயன்பாட்டின் அடிப்படையில் மனிதனோ பிற மிருகங்களோ பயன்படுத்துவதை கவனிப்பதை கொண்டு தண்ணீரை அஞ்சு வகையா பிரிக்கும். அது வந்து பயன்பாட்டை கொண்டு கிடையாது, ஏற்கனவே நாம் படிச்சது. இது வந்து பயன்பாட்டின் அடிப்படையில் தண்ணீரை ஐந்து வகைகளாக பிரிக்கப்படுகிறது. இதை நாம் விரிவாக பார்க்கலாமா? சும்மல் மியாஹு, பிறகு தண்ணீர்கள், பிறகு தண்ணீர்கள் அலா ஹம்சதி அக்சாமின், ஐந்து வகைகளின் மீது இருக்கும். தண்ணீர்கள் எத்தனை வகையின் மீது இருக்கும்? ஐந்து வகைகளின் மீது இருக்கும். மனிதனுடைய பயன்பாட்டை கொண்டு ஹம்சதி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஹம்சா முமையிஸ், அக்சாமின் தமீஸ், அக்சாமினுக்கு நாம ஜரு கொடுப்போம். அலா வந்து ஹம்சுக்கு ஜரு செய்யுது. அலா ஹம்சதி அக்சாமின், ஐந்து வகைகளின் அடிப்படையில் இருக்கும். அல் மியாஹ் என்பது முப்ததா, அலா ஹம்சதி அக்சாமின் என்பது இந்த முப்ததாவுடைய ஹபராக இருக்கிறது. ஐந்து வகை என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது தாஹிருன் முதஹிருன் கைரு மக்ரூஹின். தாஹிருன் முதஹிருன் கைரு மக்ரூஹ். பயன்பாட்டின் அடிப்படையில் முதல் அருமையான சுகாதாரமான தண்ணீர் என்றால் தாஹிர், தானும் சுத்தமாக இருக்கும், முத்தஹிர் பிறரை சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீராக இருக்கும், கைரு மக்ரூஹின் அதை பயன்படுத்துவது வெறுக்கத்தகுந்ததாக இருக்காது, வெறுப்பிற்குரிய தண்ணீராக இருக்காது, அதாவது ஒதுக்க வேண்டிய தண்ணீராக அது இருக்காது, தாராளமாக பயன்படுத்த வேண்டிய தண்ணீராக அது இருக்கும்.
அது என்ன தண்ணீருங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, வஹுவ அதுவாகிறது. அந்த தாஹிர் முத்தஹிர் கைர மக்ரூஹ் இருக்குல்ல, இந்த தமீர் அங்கதான் மீளுது. அந்த மக்ரூஹ் அல்லாத தாஹிர் முத்தஹிரான தண்ணி என்ன தண்ணிங்க அப்படின்னா அல் மா உல் முத்லகு. அல் மா உல் முத்லகு ஹுவ முப்ததாவுடைய ஹபர். அல் மா உ மௌசூஃப், முத்லகு சிஃபத். அதனால மௌசூஃப் சிஃபத் ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான யாராவது தான் வரும். அல் மா உல் முத்லக் பொதுவான தண்ணீர் அப்படிங்கிறாங்க. பொது தண்ணீர்னா என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலையும் நீங்க பாக்குறீங்களா, ஊற்று தண்ணீரை பாக்குறீங்க, கடல் தண்ணீரை பாக்குறீங்க, மழை தண்ணீரை பாக்குறீங்க, கிணற்று தண்ணீர், பொதுவா எந்த விதமான பயன்பாடு இல்லாத பொதுவா வாளியில ஜக்குல எந்த அசுத்தங்களும் இல்லாத ஒரு பொது தண்ணீர். இது வந்து தானும் சுத்தம், அடுத்தவர்களையும் சுத்தப்படுத்தக்கூடியது. இது வெறுப்பிற்குரிய தண்ணீராகவும் இல்லை, அதாவது ஒதுக்க வேண்டிய தண்ணீராகவும் இது இல்லை. இதை பயன்படுத்துவது மக்ரூஹும் இல்லை. நம்பர் ரெண்டு, இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், தாஹிருன் முத்தஹிருன் மக்ரூஹுன். தாஹிருன் முத்தஹிருன் மக்ரூஹுன், சுத்தமானது, பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது, ஆனால் மக்ரூஹுன் ஒதுக்க வேண்டிய தண்ணீர். இந்த தண்ணீர் என்பது மக்ரூஹாக இருக்கு. மக்ரூஹுடைய விளக்கம் ஃபுகஹாக்கள் எழுதுறாங்க. அதாவது இது அல்லாத மற்ற தண்ணீர், இந்த தண்ணி இல்லாம வேற தண்ணி நம்மள்ட்ட இருக்கு, பைப்புலையோ அல்லது போர்லையோ அல்லது வாளியில தண்ணி இருக்கு அப்படின்னா அந்த மற்ற தண்ணீரை நாம வந்து பயன்படுத்தணும். எந்த தண்ணீரும் இல்லை நம்மள்ட்ட வீட்டுல இந்த தண்ணி மட்டும்தான் இருக்கு. எது சுத்தம், சுத்தப்படுத்தக்கூடியது, ஆனா மக்ரூஹான தண்ணி இது மட்டும்தான் இருக்குன்னா இதை பயன்படுத்துவது தாராளமாக கூடும், அது மக்ரூஹ் ஆகாது. ஆனா வேற தண்ணி நம்மள்ட்ட இருக்கு, சுத்தமான தண்ணி இருக்கு என்ற அடிப்படையில இந்த தண்ணீரை பயன்படுத்துவது மக்ரூஹாக கருதப்படுகிறது. அது என்ன தண்ணி? எந்த தண்ணீருக்கு தாஹிர் முத்தஹிர் மக்ரூஹ் என்று பெயர் சூட்டப்படுகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது வஹுவ அந்த தாஹிர் முத்தஹிர் மக்ரூஹ் ஆகிறது மா அந்த ஒன்று ஷரிபத் மின்ஹு அல் ஹிர்ரது வனஹ்வுஹா. ஷரிபத் அதை குடித்து விடுமே, மின்ஹு அந்த தண்ணீரிலிருந்து முழுமையாகவோ அல்லது கொஞ்சத்தையோ, எது? அல் ஹிர்ரத்து பூனை. பூனைக்கு அரபியில் பல பெயர்கள் இருக்கிறது, இருந்தாலும் ஹிர்ரத் என்பது சிறிய பூனை, பூனை வகையில் சிறிய பூனை என்ற அர்த்தம் இதுக்கு இருக்கிறது. பூனை என்ற அர்த்தமும் பரவலாக இருக்கிறது. வனஹ்வுஹா பூனையை போன்ற கோழி, நாட்டுக்கோழி, அதே போல கீரித்து கிழித்து திங்கக்கூடிய பறவை, அதே போல் பாம்பு, ஆஹ் எலி போன்ற இந்த பூனையினுடைய அளவில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், இவைகள் வாய் வைத்து குடித்த தண்ணீர் இருக்கிறது, இது சுத்தம்தான், சுத்தப்படுத்தக்கூடியதான். ஆனா கொஞ்சம் குறை இருக்கு. ஏன்? இதனுடைய உமிழ்நீர், இதனுடைய எச்சில் பட்டதுனால அது கொஞ்சம் குறையுள்ள தண்ணீராக அது பார்க்கப்படுகிறது. அதே நேரத்துல சொல்றாங்க வகான கலீலா, இந்த உயிரினங்கள் வாய் வைத்த இந்த தண்ணீர் ரொம்ப அதிகமா இல்லை, கம்மியா இருக்கு. உதாரணமாக சின்ன வாளியில இருக்கு, ஜக்குல இருக்கு, பாட்டில்ல இருக்கு, அல்லது ஒரு பீங்கான்ல இருக்கு. இந்த மாதிரி குறைவாக இருக்கக்கூடிய இந்த தண்ணீர். அப்ப இந்த தண்ணீரும் நாம கவனிக்கிறோம், ஆஹ் மக்ரூஹான தண்ணீராக இது இருக்கு. வேற தண்ணி எதுவுமே இல்லை அப்படின்னா தாராளமாக இந்த தண்ணீரை நாம் பயன்படுத்தலாம். வேற தண்ணீர் இருக்கும் பொழுது இந்த தண்ணீரை பயன்படுத்துவது மக்ரூஹ், ஆனால் ஹராம் இல்லை. இதை பயன்படுத்தி நாம ஒரு தொழுவலாம், எல்லாமே செய்யலாம். ஹராமுடைய அந்தஸ்து வரை இது போகும். அப்ப கலீலா கம்மியா இருக்கும். இப்ப இதுல இருந்து தெரியுது, இந்த பூனையோ அல்லது கோழியோ அல்லது பாம்பு, எலி போன்ற உயிரினங்கள் அதிகமாக ஓடக்கூடிய தண்ணீரில் வாய் வைத்து குடித்தால் அது தாஹிர் முத்தஹிர் மக்ரூஹ் கிடையாது, அது கைர மக்ரூஹ்ல போயிடும். இது வந்து கலீலாக இருந்தாதான் இந்த சட்டம், குறைவாக இருந்தாதான் அது மக்ரூஹாக பார்க்கப்படும். அடுத்தபடியாக மூன்றாவது வகை தண்ணீர் வதாஹிருன் கைரு முத்தஹிரின். நான் சுத்தம்தான், அந்த தண்ணீர் சுத்தம்தான், ஆனால் அடுத்ததை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை அதற்கு இல்லை. ஐந்து வகைகளில் மூன்றாவது வகைக்கு நாம் வந்திருக்கிறோம். சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை அல்லாத ஒரு தன்மை, அடுத்தவர்களை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை அதுல இல்லை. ஆனா ரொம்ப நஜிசும் இல்லை, ரொம்ப அசுத்தமான தண்ணீரும் அது இல்லை. அது என்னங்க தாகிர கைர முத்தகிர், சுத்தப்படுத்த முடியாத தண்ணீர் அது என்ன? வஹுவ அதுவாகிறது, சுத்தப்படுத்தாத அந்த தண்ணீர் ஆகிறது. ஹுவ முப்ததா, இந்த ஹுவங்கிற தமீருடைய மர்ஜா தாகிர கைர முத்தஹிர். அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மஸ்துமில லிரஃப்இ ஹதஸின், மஸ்துமில லிரஃப்இ ஹதஸின் அவு லிகுர்பத்தின் அப்படின்னு சொல்றான். அது எத்தகைய தண்ணீர் என்று பார்க்கும் பொழுது வஹுவ அதுவாகிறது, மஸ்துமில எதை புழங்கப்பட்டதோ, எதை புழங்கப்பட்டதோ, லிரஃப்இ ஹதஸின். உஸ்துமில என்பது மாதி மஜ்ஹூல், இஸ்தஅமல யஸ்தஅமிலு இஸ்திஅமாலன் ஃபஹுவ முஸ்தஅமிலுன் வ உஸ்துமில மாதி மஜ்ஹூல், அந்த தண்ணீரை புழங்கப்பட்டது. இந்த உஸ்துமிலவுக்குள்ள ஒரு தமீர் உள்ள முஸ்தத்திராக இருக்கு, மறைந்திருக்கு. அந்த தமீருடைய மர்ஜா இந்த மா மௌசூலாக இருக்கும். பொதுவாக சிலால ஒரு தமீர் இருக்கும், அந்த தமீர் மௌசூலின் பக்கம் பார்க்கணும். இந்த இடத்துல எங்க அந்த தமீர் இருக்குன்னு கேட்டீங்கன்னா உஸ்துமில என்ற இந்த ஃபேலுக்குள்ள அந்த ஹுவ என்ற தமீர் இருக்கு. அந்த தமீர் மா என்ற மௌசூலின் பக்கம் மீளுகிறது. சரி, அந்த தண்ணீரை புழங்கப்பட்டது மாதியான ஃபேல் உஸ்துமில, இந்த தண்ணீரை புழங்கப்பட்டது. எந்த தண்ணீர்? தாகிர கைர் முத்தகிர். எதற்காக? லி ரஃபஇ ஹதஸின், எதற்காக? ஹதஸ் என்ற தங்கடத்தை நீக்குவதற்காக, ஆஹ் தன்னுடைய ஒலு முறிவு ஏற்பட்டது அல்லது குளிப்பு கடமையானது, இது போன்ற தங்கடத்தை நீக்குவதற்காக. ரஃபா அப்படிங்கிறது ஒரு மஸ்தர். ரஃபா என்ற அரபி வார்த்தைக்கு உயர்த்தினான் என்ற அர்த்தம் இருக்கு, நீக்கினான் என்ற அர்த்தம் இருக்கு. அப்ப ஹதஸை நீக்குவதற்காக ஏதேனும் ஒரு ஹதஸ், அது ஒலு முறிவா இருக்கலாம், குளிப்பு கடமையாக இருக்கலாம், இது போன்ற தொடக்கம், தங்கடம், ஒலு இல்லாத நிலை, ஆஹ் சிறு தொடக்கு என்று தமிழ்ல சொல்லுவாங்க. சிறும் தொடக்கு, பெரும் தொடக்கு, ஹதசே அசகர், ஹதசே அக்பர். ஹதசே அசகர் என்றால் சிறிய தொடக்கு, ஹதசே அக்பர் என்றால் பெரிய தொடக்கு. ஆக ஏதேனும் ஒரு தொடக்கு, ஒரு ஆஹ் அசுத்தத்தை நீக்குவதற்காக, ஒது இல்லாத தன்மையை நீக்குவதற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் இது தாகிர் தான், ஆனால் கைர முத்தஹீர், சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒன்று ஹதஸை நீக்குவதற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டிருக்கும். அவு லிகுர்பத்தின், அவு லிகுர்பா. குர்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நெருக்கமான வணக்கத்திற்காக. குர்பத் என்றால் அல்லாஹ்வை நெருங்க செய்யும் இபாதத்திற்கு குர்பத் என்று சொல்லப்படும். அல்லாஹ்வை நெருங்க செய்யும் இபாதத். அப்ப ஏதேனும் ஒரு இபாதத்திற்காக வேண்டி, ஒரு இபாதத்தினுடைய நியத்துல, உதாரணமாக ஃபஜர் தொலை போறேன், லொஹர் தொலை போறேன், அசர தொலை போறேன், குர்ஆன் ஓத போறேன் அப்படிங்கிற ஏதாச்சும் ஒரு வணக்கத்திற்காக வேண்டி, ஒரு இபாதத்திற்காக வேண்டி ஒருத்தர் நியத்து வச்சு அந்த இபாதத்துக்கு முன்னாலே இந்த தண்ணீரை பயன்படுத்தி விட்டார் என்றால் இந்த தண்ணீர் பயன்படுத்தப்பட்ட தண்ணீராக ஆகிவிட்டது. இது மற்றவர்களை சுத்தப்படுத்தாது. அதாவது இந்த தண்ணீரை கொண்டு மற்றவர்கள் ஒது செய்யக்கூடாது. இந்த தண்ணீரை கொண்டு மற்றவர்கள் யாரும் ஒது செய்யக்கூடாது என்று தெளிவுபடுத்துறார். ஆஹ் மற்றவர்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் இவர் இந்த தண்ணீரை பயன்படுத்திட்டார் பயன்படுத்திட்டார் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். பைப்பில் வரக்கூடிய தண்ணி இதுல கணக்கு இல்லை. அதாவது வாளி தண்ணி இருக்குல்ல, அல்லது ஜக்கில் இருக்கக்கூடிய தண்ணி, வாளியில் இருக்கக்கூடிய தண்ணி, அந்த தண்ணீருக்குள்ள கை வச்சு ஒருத்தர் பயன்படுத்திட்டார், அவரால் பயன்படுத்தப்பட்டதாக அந்த கைப்பட்டது, அந்த மாதிரி பயன்படுத்தப்பட்ட தண்ணி. இப்போ ஒருத்தர் வாளி தனியா இருக்கு அல்லது பைப்புல தண்ணி இருக்கு, அந்த வாளியிலிருந்து தண்ணி மெத்தி மெத்தி உழு செய்யறார் அல்லது குளிக்கிறார் அப்படின்னா இது வந்து பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் கிடையாது. ஏனென்றால் இவரால் பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் கீழே உளுந்துருச்சு, கீழே போயிருச்சு, அது வேஸ்டேஜ்ல போயிருச்சு. ஆனா அந்த வாளி தண்ணி வந்து சுத்தமா தான் இருக்கு. அது வந்து நாம மேல சொன்ன அந்த தாகிர கைர முத்தாகிர்ல அது வராது, புழங்கப்பட்ட தண்ணியில அது வராது. புழங்கப்பட்ட தண்ணினா என்ன? ஒருத்தர் பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த முகத்தை கழுவுனா, அந்த கையை கழுவுன அந்த தண்ணி திருப்பி வாளிக்குள்ளேயே உழுவுது.
திருப்பி அந்த ஜக்குக்குள்ளேயே உழுவுது அப்படின்னா இதுதான் வந்து பயன்படுத்தப்பட்ட தண்ணீராக பார்க்கப்படும். வாளியில இருக்கக்கூடிய தண்ணீரை இவர் தனியா ஜக்கில் மெத்தி தனியா உழு செய்யறார் அப்படின்னா அந்த பாதி வாளி மிச்ச மீதி இருக்குல்ல, அந்த மிச்ச மீதி தண்ணி வந்து அது என்ன தண்ணீர்னு கேட்டீங்கன்னா அது ஏற்கனவே நாம் முதல் வகையில் பார்த்த தாகிர முத்தஹீராக அது வந்துடும். அது தானும் சுத்தம், மற்றவர்களையும் சுத்தம். அது வந்து மா உல் முஸ்தாமல் வழங்கப்பட்ட தண்ணீராக அது பார்க்கப்படாது. அது வந்து சுத்தமான தண்ணீர். இந்த விஷயத்த நம்முடைய மாணவர்கள் ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். குர்பத்துன்னு சொன்னாங்க, ஏதாச்சும் ஒரு வணக்கத்திற்காக வேண்டி பயன்படுத்த, இபாதத்திற்காண்டி பயன்படுத்தப்பட்ட தண்ணீர்னு சொன்னாங்க. அது என்ன வணக்கம் அப்படின்னு பார்க்கும்போது கல் உது இ அலல் உது இ, ஒரு உலு ஒரு உலுவின் மீது இன்னொரு உது செய்வதை போல். கல் உது இ அலல் உது, ஒரு உலு மேல இன்னொரு உது. அது என்ன ஒரு உது மேல இன்னொரு உது? ஏற்கனவே இவருக்கு உது இருக்கு, அந்த உலுவுடைய முறிவு ஏற்படலை, காற்று பிரிவு ஏற்படலை, மலம் ஜலம் கழிக்க போகல, உது இருக்கு. இருந்தாலும் இவருக்குள் ஒரு வஸ்வசா, ஒரு சந்தேக பார்வை, அதனால மீண்டும் இன்னொரு உது செய்யலான்னு பாக்குறாரு. அப்போ இந்த ஏற்கனவே உது இருக்க இன்னொரு உது செய்யறாரு. எந்த அடிப்படையில் செய்யறாரு? பினியத்திஹி, உதுவுடைய நீயத்தோடு, உதுவுடைய நீயத்தோடு உது செய்யறாரு. சும்மா போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரல அவரு. நான் அல்லாவுக்காக வேண்டி உது செய்கிறேன் அப்படிங்கிற உலுங்கிற அந்த இபாதத்தினுடைய நீயத்தோடு உது செய்யறாரு அப்படின்னா இது வந்து குருபத்தாளர் போதும். பொதுவாக ஃபுகஹாக்களுடைய பார்வையில ஒரு உது செஞ்ச பிறகு அந்த உதுவை கொண்டு எந்த அமலும் செய்யாமல் இன்னொரு உதுவுக்கு போகக்கூடாது, இன்னொரு உது செய்யக்கூடாது. இது வந்து இஸ்ராஃபாக பார்க்கப்படும். ஏனென்றால் அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். ஒரு உது முடித்த பிறகு அந்த உதுவை கொண்டு ஒரு நாள் முழுக்க உது முறிவு ஏற்படாத வரை தாராளமாக அந்த பொழுது முழுக்க நல்ல அமல்கள் நம்ம செய்யலாம். ஒழு முறிவு ஏற்பட்டாதான் இன்னொரு உது செய்யணும். ஆனா இவர் உது செஞ்சுட்டு எந்த அமலும் செய்யல, பத்து நிமிஷம் அப்படியே சும்மா இருக்கிறாரு, திருப்பி போய் உது செய்யறாரு அப்படின்னா இவர் முந்தி செய்த அந்த உதுவை இவர் வந்து பாத்திலாக்குற மாதிரி தெரியுது. அதை கொண்டு எந்த அமலும் இவர் செய்யாத மாதிரி தெரியுது. அதனால இது வந்து இது விரும்பத்தகுந்த செயலாக இல்லை. ஆனால் இது எப்படின்னா, முதல்ல ஒரு உது செஞ்சாரு, அதை கொண்டு இபாதத் செஞ்சுட்டாரு, திருப்பி இன்னொரு இபாதத் செய்யணும்னு ஆசைப்படுறார், அதுக்காக வந்து இன்னொரு உது செய்யறார். இதுதான் ஆஹ் குர்பத் என்று சொல்லணும். ஒரு நல்ல இபாதத்துக்காக வேண்டி ஃப்ரெஷ்ஷா உது செஞ்சு தன்னுடைய மைண்டை ஃப்ரெஷ் ஆக்கி மீண்டும் அந்த இபாதத் செய்யணும். ஆனா பினியத்திகின்னு ஒரு ஷரத்து வைக்கிறாங்க. சும்மா மூஞ்சியை கழுவுறேன், வயல் அதிகமா இருக்கு, முகத்தை கழுவுறேன், கையில ஏதாச்சும் தூசி தெரியுது அதனால கையை கழுவுறேன், அப்படிப்பட்ட அந்த உழு இல்லை, அதுக்கு பேர் உழுவே கிடையாது. உழுவுடைய நீயத்தோட உது செஞ்சிருக்கோம். ஆக இந்த தண்ணீர் கட்டாயமாக நம்ம பார்க்கிறோம், இது வந்து புழங்கப்பட்ட தண்ணீராக இருக்கு. இது தான் சுத்தமாக இருந்தாலும் அடுத்தவர்களும் சுத்தப்படுத்தும். கடைசியாக இந்த தலைப்பினுடைய இறுதி நாம் பார்க்கிறோம். வயசீருல் மாஉ முஸ்தஅமலன் பிமுஜர்ரதி இன்ஃபிசாலிஹி அனில் ஜஸதி.
வயசீரு ஃபஅல நாக்கிஸ், தண்ணீர் ஆகிறது முஸ்தஅமலன் புழங்கப்பட்டதாக மாறிவிடும். யசீருடைய இஸ்மு வந்து அல் மாஉ, யசீருடைய ஹபர் வந்து முஸ்தஅமலன் ஹபர். அதனால்தான் இதுக்கு நசப் கொடுக்குறாங்க, இதுக்கு வந்து ரஃபா கொடுக்குறாங்க. யசீருல் மாஉ முஸ்தஅமலன், தண்ணீர் ஆகிறது புழங்கப்பட்டதாக மாறிவிடும். ஒரு தண்ணீர் புழங்கப்பட்டதாக எப்போது கருதப்படுகிறது, பார்க்கப்படுகிறது அப்படின்னா, தண்ணீர் ஆகிறது புழங்கப்பட்டதாக மாறிவிடும். பி முஜர்ரதி இன்ஃபிசாலிஹி அனில் ஜசதி. பி முஜர்ரத், இன்ஃபிசால் என்பது பிரிவது, பாஜாரு முஜர்ரத் அதனுடைய மஜ்ரூர், இது முலாஃபாக இருக்கிறனால இதுல தன்வீன் பி முஜர்ரதின் படிக்கக்கூடாது. பி முஜர்ரதி இன்ஃபிசாலிஹி, முஜர்ரத் முலாஃபாக இருக்கிறனால அதுல தன்வீன் வராது. இன்ஃபிசாலிஹி முலாஃபிலே ஜர்ரு கொடுப்போம். அனில் ஜசதி உடலை விட்டு, உடலை விட்டு அது பிரிவதை கொண்டு மட்டும், உடலை உடலை விட்டும் உடலை விட்டும் அது பிரிந்து விடுவதால் மட்டும், பிரிந்து விடுவதை கொண்டு அது புழங்கப்பட்டதாக அந்த தண்ணீர் மாறிவிடும். என்ன சொல்றாங்க? ஒரு தண்ணீர் புழங்கப்பட்டதா இல்லையா என்பதை நீங்க எப்போ கண்டுபிடிக்கிறீங்கன்னா, உடல்ல அந்த தண்ணி பட்டு அந்த உடலை விட்டு அந்த தண்ணி கீழே முகத்துல இருந்து கீழே கொட்டுது பாருங்க, கையில இருந்து கீழே கொட்டுது பாருங்க. அப்ப அந்த கையிலிருந்து முகத்திலிருந்து காலிலிருந்து கீழே ஊற்றக்கூடிய அந்த தண்ணீர் தான் புழங்கப்பட்ட தண்ணீர். நான் ஏற்கனவே ஒரு விளக்கம் சொன்னேன்ல, வாளியில ஒரு தண்ணி வச்சிருக்காரு, பாதி வாளி அப்படியே இருக்கு, அது புழங்கப்பட்ட தண்ணீர் அல்ல. மாறாக உடலை விட்டு, உடலில் பட்டு அதை விட்டு பிரிந்து விட்ட அந்த தண்ணீர் தான் புழங்கப்பட்ட தண்ணீராக பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் அல்லாஹுடைய கிருபையினால இன்னைக்கு நம்ம என்னென்ன பாடம் பார்த்தோம் அப்படின்னு நம்ம இங்க ஆய்வு செய்வோம். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவாக தண்ணீருடைய வகைகளை நம்ம பார்த்தோம். தண்ணீருடைய வகைகள் மொத்தம் எத்தனை? தண்ணீருடைய வகைகள் மொத்தம் ஏழு. உலகளாவிய அளவில் ஏழு விதமான தண்ணீர். நாம தாராளமாக அதை நம்முடைய ஒலுவுக்காக வேண்டி, குளிப்பிற்காக வேண்டி, நம்முடைய சுத்தத்திற்காண்டி தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக பொதுவாக புழக்கத்தின் அடிப்படையில் தண்ணீருடைய வகை மொத்தம் ஐந்து வகையாக பிரிச்சாங்க. அது முதலாவது தாஹிர் முத்தாஹிர் கைர மக்ரு, இரண்டாவது தாஹிர் முத்தாஹிர் மக்ரு, மூணாவது தாஹிர் கைர முத்தாஹிர், நாலாவது நாம பார்க்கிறோம். மொத்தம் நாலு வகைகள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் மூன்று வகைகள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் இரண்டு வகைகள் இன்னும் நமக்கு இருக்கு, கவனமாக இருக்கிறோம். முதலாவது தாஹிர் முத்தாஹிர் கைர மக்ரு, இரண்டாவது தாஹிர் முத்தாஹிர் மக்ரு, மூணாவது தாஹிர் கைர முத்தாஹிர். அஞ்சு வகையில இதுவரை நாம் மூன்று வகைகளை நாம் படித்து விட்டோம். இன்னும் அடுத்த இந்த மூன்று வகையில் இருக்க வேண்டிய சில மிச்ச மீதி விளக்கங்களை முசன்னிஃப் அவர்கள் தெளிவுபடுத்தி வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இது சார்ந்த விளக்கத்தை அடுத்த பதிவுகளில் நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா ஷரியத்தினுடைய சட்டங்களை முழுமையாக புரிந்து விளங்கி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.